முதல்ல பெண்கள் தன்னுடைய திருமணமாயிருந்தால் கணவனை வணங்க வேண்டும். இப்போ எத்தனை பேர் வணங்குறீங்கன்னு தெரியல. நித்தியப்படி அவர்கள் வணங்கணும். ஏன்னா அதனால தான் திருமணமான பிறகு உச்சி வகுடு எடுக்கிற இடத்துல குங்குமம் வைக்கிறோம். அங்கே நித்திய வாசனையாக லட்சுமி ஐந்து இடங்களிலே இருக்கிறார். யானையினுடைய மத்தகம் முன்பக்கம், பசுமாட்டினுடைய பின்பக்கம், கருவறை, விலங்குல ரெண்டு, தாவரங்களில் வில்வம், தாமரை இரண்டு தாவரங்கள். நம்முடைய உயர்திணையில் பெண்கள் உச்சி இடத்துல, அதனாலும் உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம், இந்த இடத்துல லட்சுமி வாசம் செய்கிறார். இவங்க கணவனை வணங்கினால் பெற்றோர்களை குழந்தைகள் வணங்கும். மூவரும் சேர்ந்து குருநாதர்களை வணங்க வேண்டும். குருநாதர் எல்லோரும் அழைத்து கொண்டு இறைவனை வழிபாடு செய்ய வேண்டும். இதை நீதிநெறி விளக்கத்திலே குமரகுருபர் சொல்கிறார். குலமகட்கு தெய்வம் கொழுநனே, மன்ற புதல்வர்க்கு தந்தையும் தாயும், அறவோர்க்கு தெய்வம் அடிகளே, அனைவர்க்கும் தெய்வம் இலைமுக பைம்பொன்னிறை. எவ்வளோ பெரிய பண்பாட்டினை நம்முடைய இந்து சமுதாயத்திற்கு முன்னோர்கள் வகுத்து கொடுத்திருக்கிறார்கள்.